வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்து ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டியூவல் கிளச் கிரீப்பர் கியர் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வண்டி கூட வந்த டயருங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக்பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க டிஎன் ஐம்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பாத்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜான்ண்டியர் ஐம்பத்தி மூணு பத்து ஃபோர் வீல் ரைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்